ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் Healer Sasikala. வாழ்க வளமுடன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இறைவனின் அன்பும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் உரித்தாகுக. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று பேசினதோட கண்டினியூட்டி, தொடர்ச்சி தான். நேற்று என்ன பேசியிருந்தேன் அப்படின்னா, இறைவனுக்கு நம்ம என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தேன். இறைவனுக்கு நம்ம அன்பை தான் கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருந்தேன். நம்ம அன்பை இறைவனுக்கு எப்படி கொடுக்க முடியும்? தவம் பண்ணுறதுனால மட்டும் அன்பை கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டால், தவம் பண்ணுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்காக, இறைவனை உணர்றதுக்காக. அப்போ இறைவனுக்கு எப்படி அன்பை கொடுக்கறது அப்படின்னா, ஒரு விஷயம் யோசித்து பார்ப்போம். இன்றைக்கி ஒன்று சொல்கிறேன். கோவில் போகிறோம் எல்லாருமே. கோவிலில் போயிட்டு நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அதை வந்து யோசிச்சு பாருங்கள், சரிங்களா? கோவிலில் போயிட்டு இத்தனைக்கும் வீட்டிலேருந்து குடும்பமாக, நண்பர்களாக, சரிங்களா, ஒன்றா தான் கிளம்பி போகிறோம். ஆனால் வீட்டிலேருந்து பேச முடியாத விஷயங்களோ, இல்லை பயணம் செய்யும்போது பேச முடியாத விஷயங்களோ, இல்லை வாழ்நாள் முழுக்க ஒன்றாவே இருக்கும், சரிங்களா? அப்போல்லாம் பேச முடியாத விஷயங்களை கோயிலில் போய் என்ன பேசிட போகிறோம்? எந்த கோவிலில் போனாலும் அமைதி அப்படின்றது அந்த கோவிலில் கிடையவே கிடையாது. கோயிலில் போய் அப்படி என்ன தான் பேச போகிறோம் நம்ம? சொல்லுங்கள். கோவிலுக்கு எதுக்காக போகிறோம்? இறைவனுக்காக கோவிலுக்கு போகிறோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, அங்கேயும் போய் இறைவன்கிட்ட நம்ம வேண்டுதல் தான் வைக்கிறோம், சரிங்களா? இறைவனை, அது வந்து இறைவனோட வீடு அப்படின்னு வச்சுங்க. கோவில் வந்து இறைவனோட வீடு. அவங்கள தேடி நீங்கள் போகிறீங்க. அப்போ அவங்களுக்காக அங்கே பூஜை நடக்குது, அபிஷேகம் நடக்குது, எவ்வளோ விஷயங்கள் நடக்குது. அப்போ அந்த இடத்துல போயிட்டு அங்கே நம்ம அமைதியாக இருக்கணுமா, இல்லை பேசிகிட்டு இருக்கணுமா? அடுத்து உங்கள் பிரச்சனையெல்லாம் இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டிங்க. கோவிலில் சுற்றி இறைவனை வழிபட்டுட்டு வந்து உட்காடுறீங்க. அப்பையும் என்ன பண்ணிகிட்ருக்கோம் நம்ம? நம்ம பிரச்சனையை பற்றியோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றியோ அங்கே வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கோவில் அப்படின்றது சுற்றுலாத்தலம் கிடையாது. கோவில் அப்படின்றது ஒரு புனிதமான இடம், சரிங்களா? ஊன் உடம்பு ஆலயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உடம்பே கோவில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோவில் நம்ம உடம்பை சம்மந்தப்படுத்தி உருவாக்கப்பட்டது தான், சரிங்களா? இது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்க நம்ம யாரும் கிடையாது, கண்டிப்பாக தெரியும், புரியுதுங்களா? அப்போ கோவிலில் போயிட்டு நம்ம வந்து இறைவனுக்காக நேரத்தை ஒதுக்கணும். ஸோ என்ன பண்ணோம் அப்படின்னா, கோவிலுக்குள்ளே போகும்போதே நம்மளோட காலணிகளை வெளியில் விடுற மாதிரி, என்ன மாதிரி விஷயங்கள், எந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தாலும் சரி, அதை கோயிலுக்கு வெளியிலேயே விட்டுறணும். கோயிலுக்குள்ளே இறைவனை பார்க்க போகிறோம், இறைவனுக்காக நேரம் ஒதுக்க போகிறோம். நமக்காக எல்லாத்தையும் கொடுத்துருக்க இறைவனுக்காக என் நேரத்தை ஒதுக்கி அவங்க கூட நான் ஒன்றா கலக்கிறதுக்காக நான் கோவிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் நமக்கு வேணும். இந்த எண்ணத்தோடு தான் நம்ம கோவிலுக்கு போகணும்.
நான் ஏதோ போனேன், நான் ஏதோ விளக்கேற்றினேன், நான் ஏதோ போயிட்டு சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு வந்தேன், அது கிடையாது. சரிங்களா? இங்கே வந்து இறைவன் மேலே அன்பு காட்டுறது அப்படின்றது முதல்ல அவங்கள வந்து மதிக்க தெரியணும். நமக்கு அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண தெரியணும். அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும், அவங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும், அவங்கள நேசிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் பண்ணாதான் இறைவனோட அன்பை நம்ம வாங்க முடியும். நம்ம சாதாரண ஒரு மனிதர்கள், நம்மளே அதை தானே எதிர்பார்க்குறோம். நம்மளை வந்து யாராக இருந்தாலும் மதிக்கணும், நமக்கு யாராக இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அது புருஷனாக இருக்கலாம், மனைவி இல்லை பொண்டாட்டியாக, கணவன் மனைவி, அம்மா அப்பா, சகோதரன் சகோதரி, யாராக இருந்தாலும் நமக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும், நமக்கான அன்பை கொடுக்கணும், மரியாதையை கொடுக்கணும், நம்ம சொல் பேச்சை கேட்கணும். இதெல்லாம் நம்மளே எதிர்பார்க்குறோமே. இந்த உலகத்தையே படைச்சு இந்த உலகத்துக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பண்ணிகிட்ருக்க அந்த மாபெரும் சக்தி, அந்த மாபெரும் ஆற்றல், அந்த அம்மையப்பன் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்களா? ஸோ அவங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை, நீங்கள் அவங்களுக்கு அன்பை காட்டணும் அப்படின்னு உண்மையாகவே நினைக்கிறீங்க அப்படின்னா, இதுக்கு மேலே கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா அமைதியாக இருங்க. கோவிலை அமைதியாக சுற்றி வாங்க. உங்களுக்கு மந்திரங்கள் சொல்ல தோணுனா மந்திரங்கள் சொல்லுங்கள். இல்லைனா அமைதியாக வந்து உட்காந்துட்டு இறைவன்கிட்ட பேசி பழகுங்க. அங்கே இருக்க திருமேனிகளை பார்த்து, உருவச்சிலைகளை பார்த்து பேசுங்க. சரிங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க? உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப சகஜமாக நம்ம பேச ஆரம்பித்தோன்னா அவங்க நம்மக்கிட்ட பேசுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அனுபவிக்கும் போது தான் தெரியும். நீங்கள் நம்பி பேசுங்க. பேச தான் செய்கிறோம். பிரச்சனைகளை எந்த நம்பிக்கையில் நம்ம கொண்டு போய் ஒப்படைக்கிறோம், அவங்க நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதுக்கு மேலே பிரச்சனைகளை மட்டும் அங்கே கொண்டு போகாதீங்க. அவங்க மேலே அன்பையும் கொண்டு போங்க. ஐயா, நீ எனக்கு எல்லாமே கொடுத்துருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீ என்னை நல்லா பார்த்துக்கிற, அதுக்கு ரொம்ப நன்றி. நீ எப்பயுமே என் கூடவே இருந்து என்னை வழி நடத்துகிற, அதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு நன்றி சொல்லி பழகுங்க. சரிங்களா? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தெல்லாம் கொடுங்க. இந்த மாதிரி பண்ணுறது தான் இறைவனுக்கு நம்மளோட அன்பை கொடுக்கறதா அர்த்தமாகும். சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இனிமேல் நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட ஆத்ம தோழியா, ஆத்ம சகோதரியா நான் சொல்லிக்க விரும்புகிற விஷயம், அமைதியாக போங்க. கோவிலை போயிட்டு இறைவனை வழிபடுங்க. வழிபட்டுட்டு கோயிலை சுற்றிட்டு வந்து அமைதியாக கண்ணை மூடி உட்காருங்க. உங்களுக்கு கண்ணை மூடி உட்கார முடியலையா, பரவாயில்ல, அமைதியாக உட்காந்துருங்க. எதுவுமே பேசாதீங்க. கோவிலில் போயிட்டு சத்தம் போட்டு பேசாதீங்க. சரிங்களா? அது நம்ம சத்தமிடுற இடம் கிடையாது, அமைதியாக இருக்கிற இடம். இறைவனுக்கு அமைதி ரொம்ப பிடிக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் இறைவனை நேசிக்கிறீங்க அப்படின்னா இனிமேல் யாரும் கோவிலில் போய் எந்த சத்தத்தையும் உருவாக்காதீங்க. அது உங்களுக்கு எவ்வளோ மன நிம்மதியை கொடுக்கும் அப்படின்றது நீங்கள் இதை தொடர்ந்து பழக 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 இது உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? இதுதான் நான் இன்றைக்கி சொல்லணும்னு நினச்சேன். வாழ்க வளமுடன். நன்றி. இனிய இரவு வணக்கம்.